வாயு ஆஞ்சனா தேவியும் வீரபாலு
அது ஆட்சியோட பார்த்துட்டு வந்தான். வீரா புள்ள சாயத்தை போட்டு ஆயிருக்கும்.
சாயெல்லாம்
இது
அப்படி சாஞ்சி கூட எழுந்துக்கலாம் முடியும்.
ஒரு கண்டா பாய் போட்டு
அது ரெண்டு பையன் யாரு
யாரு? இன்னொரு பையன்
ஸ்ரீராமன் திருவடி தன்னை வணங்கி
அது பெரியம்மா
ரெண்டு போச்சா? கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா ஆமா, சகப்பா சகப்பா
முன்னிலை தாயும் தேவன் அனுமன வருகின்றேன்.
அவரா அது
கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறாரு பாருமா, கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறாரா?
அவர் தானா?
ஆ,
உன் மச்சனா அது ஒண்ணு நல்லா
ஆமா. ஆ, ஆறுமுகம் புரியுதாங்க.
தெரியல இருக்கிறான் போயிட்டுக்கிறான் சரியா. எப்போ உனக்கு தெரியாது அது வந்து முழிக்க பாக்குறாங்க.
அந்த ராமர் வந்தாங்களா அவங்களுக்கு தெரியும். ராமருக்கு நல்லா போட்டு நல்லா ஆக வரிசையா போட்டா நல்லா இருந்துச்சு.
என்னடா மாத்தி போட்டுருக்கோம்.
மாத்தி போட்டு
ஒரு வேளை அதுவும் சீதா வந்து கடிகாரம் பல பல பல
சிரிச்சாவே இருக்குது.
கண்ணை புடிங்க போற மாதிரி.
பாரு அதான்
கோலாட்டி போலவே குரங்காட்டி வந்தேன், குரங்காட்டி போலவே கோலாட்டி வந்தேன், குரங்காட்டி போலவே கோலாட்டி வந்தேன், குரங்காட்டி போலவே கோலாட்டி வந்தேன். டேய் பிரம்,
மாமே
இங்க வாடாங்க. டேய் டேய் ஓல, டேய் ஓல, டேய் டபாஸ் கெல்ல தட்டி விடுவோம் பட்டினு வரலனா.
எல்லாம் பெண்டா பத்து வருவான், பேசிடுவாங்க மாட்டான்.
யாரு ஆளு புதுசா இருக்குது ஊருக்கு?
போ, சும்மா ஊம்பி இந்தியா எதுக்கு?
என்னதா? டேய் டேய் டேய், ஊம்புற பையனா நானு.
அட பாவி, எது கூப்பிட்டு கேக்குறியா? அட பாய், பெரிய விஷயமா நடந்து போச்சு.
இதை கேட்கறதுக்கு தான் வந்து பெசிக்கா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறேன்.
டேய், பெரிய விஷயமா நடந்து போச்சு.
எனக்கு தெரியாது அந்த பெரிய விஷயமா.
ஐயோ, பெரிய அட்டகாசமா பந்து.
அட்டகாசமா?
ஆமாடா, இது என்ன ஊரு?
ஆ என்னவா?
நீ புதுசா வந்துக்கிற அரசுநல்லி குப்பம் வந்து ஒண்ணு சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
இந்த பாரு, ஒரே ஒரு பிஞ்சு விட மாட்டேங்குது,
ஆ ஆ டேய் டேய் இங்க வா, இங்க வா.
எங்க போல இங்கே தாங்கிற. ஏய்
ஒரு பெண் பிஞ்சு விட மாட்டேங்குது.
பிஞ்சு விட மாட்டேங்குது.
ஆமா,
எதுல டேய்
முறுக்கு அப்படியே முறுக்கி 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 ஏத்துறது, முறுக்கி முறுக்கி ஏத்துறது.
முறிக்க எடுக்குதா?
ஒரு ஒரு பூ விட மாட்டேங்குது,
ஆ
பூ பிஞ்சு பழம்.
ஒரு பிஞ்சு விட மாட்டேங்குது, ஒரு பழம் விட மாட்டேங்குது. இந்த பாரு, மாங்காய் நல்லா கொத்து கொத்தா இருந்தது, கொத்து கொத்தா அது பாதி துண்டு பாதி போறது.
ஆ ஆ ஆ கட்சி கட்சி போட்டு அடப்பாய்.
ஆ
அது மட்டும் இல்ல, அடியில இருந்தது பாரு காணோமா.
ஆ ஆ
ஒரே ஒரு பையன் முத்தானந்த அத்தை கூட விட்டு வைக்கல.
ஆ அந்த பேர் காய அறுத்து பொத்துல கீழே தாண்டா போட்டுறான் அது.
அது துண்ணா கூட மச்சாரு கூட
ஐயோ என்னத்து கேக்குற,
ஆ
பாதி துண்டு பாதி காரி முறிது.
இல்லை ஓட்டு மேலே போட்டால் ஓடுலாம் உடஞ்சி போட மாடா.
எப்பா இந்த பாரு, ஒரு கூரை விடு உள்ள,
என்னது குமரி பாது.
ஆ தாண்டுது தாண்டுது.
ஒரு ஓட்டு விடு உள்ள, மத்தது இந்த பாரு, நாங்க வெடி வைக்கிறோம்,
ஆமா,
ஆ
என்னென்னவோ பண்றோம், ஒண்ணு வேலைக்கு ஆகல.
ஆகல.
அதனால தான் இவனை விட்டு அமிச்சேன்.
ஆ ஆ
டேய், ஊர்ல யாரா முக்கியமான ஆளுன்னு கேட்டேன்.
ஆ
குரங்கு பிடிக்கும் சாமர்த்தியமான ஆள் யாரு அப்படின்னு கேட்கும் போது கேட்கும் போது இவன் சொன்னான், அண்ணா தான் குரங்காட்டி ஒருத்த நேரம் அவனுக்கு ஆடாததும் சரி எப்படியா பட்டதும் சரி, அவன் புடிச்சான்னு வச்சுக்க, பாக்குறதுக்கு ஆள் பெத்தியா இருப்பான் டீப் மாதிரி.
ஆ டம்பகரு. ஆ குரங்காட்டி. ஆ ஆ ஆ ஆ
ஆனா புடிச்சானே மவன் வெஜ்ஜா பிடிப்பான் லாஸ்டா கூட.
அது எங்க இருக்கிறான்னு வேற கேட்டாரு. நான் தான் சொன்ன அட்ரஸ் சிறுவஞ்சிப்பட்டில் இருக்கிறாரு.
வா, நீ ஒரு வேலை செய்யற, எவ்வளவு கேக்குற நீ, எவ்வளவு கேக்குற
ஓ கேட்கறதுல கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஐயா? டேய், எவ்வளவு கேக்குற நீ, எவ்வளவு வேணாலும் கேளு.
ஒரே நிமிஷம் இரு, அதை நான் இவனாண்டு கேட்டுக்கிறேன்.
ஆ கேடுற பட்டுன்னு கேடுறா.
எவ்வளோ நீ கேட்டது கொடுப்பியா?
கொடுக்குற உனக்கு என்ன வேணும்?
டேய், எவ்வளவு கேடுற உங்க அம்மா தாலியா
டேய்
வர கேரு, நீங்க நீ அடிச்சுட்டு பண்ண நான் கேட்கல. ஏயா அந்த குரங்கு பிடிக்கணும்னாக்கா உனக்கு எவ்வளவு வேணும்? அதுக்கு அது போடு முதல்ல.
இப்படி வா, இப்படி வா, உன்னை ரொம்ப கெஞ்சணும் உன்னை.
டச்சு டச்சு.
டேய் எவ்வளோ கேட்டாலும் டேய் பேச்சு மாறக்கூடாது.
உனக்கு எவ்வளவு வேணும்? எவ்வளவு கட்டாலும் தரு. சத்தியமா பேச்சு மாறி மாட்டியே.
பேச்சு டேய் பிரேமிங்க வா, பேச்சு பேச்சா தான் இருக்கணும்.
சத்தியமாயா
இங்க பாரு, நீங்க தான் சாட்சி. எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
எவ்வளவு கேட்டாலும் தரு. குடகரியா எவ்வளவு கேக்குற நீ?
எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பில்ல? உக்கால கூட
உனக்கு தூக்கி போட்டு அடிக்கிற பாய்ங்க.
ஏய் குரங்காட்டி வான மரியாதை சொல்றேன், உன் வாழ்க்கைய நீ வெத்துருவேன், சத்தியமா நீ செத்துருவேன்.
என்ன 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 எதுக்கு?
ஏய் இவனே இந்த நிலைமைக்கிறான்.
ஆ ஆ
அவங்க அக்கா நீ பார்த்துன்னு வச்சுக்க, ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவேன்.
ஏய் ஏய் சட்டனா அந்த அக்கா தானே கேட்டா? ஏற்கனவே ஒரு அக்காவை குத்தாச்சிக்கிறேன், சிராஞ்சி பட்ட லோகனுக்கு லோகமா குத்தாச்சிக்கிறேன் ஒரு அக்கா. ஆமா எனக்கு ரெண்டு அக்காப்பா.
வா சரி, என்ன பண்ணுவ அது பண்ணுவோம்.
சரி, துட்டு செலவானாலும் பரவாயில்ல.
எவ்வளோ பணம் தான் செலவாகட்டும், தயவு செய்து அந்த குரங்கு பிடிச்ச மாதிரி
ஆமா
ஆ ஆ ஆ
அவங்க அக்காலாண்டு விடியோ, இல்லை அவன் பொண்ணாண்டு விடியோ, இல்லை அவங்க ஆத்தாலாண்டு விடியோ.
இல்ல சிரஞ்சி பண்ணிடுற எங்க பெரிய அக்கா விடுவியோ
அவங்க கோத்தா தான் கேட்டுங்க அந்த ரொம்ப நாளாக கூட்டி ஓணும். டேய் அண்ணாண்டேரு கூட்டி ஓணும் கூட்டி ஓணும்னு உங்க அம்மா ரொம்ப இம்சப்பட்டுக்கிறான்.
அப்பா
எங்க அம்மா
ஏரி வேலைக்கு போக சொல்லலாம் கூட கூட்டி ஓணும் கூட்டி ஓணும்னு என்னை தொல்லை பண்றாப்பா.
ஏ
கொடுக்க வேண்டியதானே, கொடுக்க வேண்டியதானே.
ஆ குட்டி கொடுக்கலான்னு தான் ஆசைப்படுறேன்.
ஆ
ஆனால் நின்னா தானே நின்னா தானே நான் கொடுக்கறதுக்கு.
அங்கே லாக்கு அங்கே லாக்கு
என்ன விஷயம்?
நான் போகிறதுக்குள்ள ஓடி போறாள் ஏரி வேலைக்கு.
முன்ன
நான் எப்படி ஏத்தாந்து கொடுக்கறது?
வா
எங்க அம்மா தானே குட்டி ரொம்ப ரொம்ப கொடுப்பேன்.
அவங்க அக்கா யாரு கொடுப்பா கொடுக்கலையோ அவன் பொண்டாடி கொடு, முகார்த்தான் நிறுத்துறான்.
ஆ
அந்த சனித்தை பார்த்தாக்க உனக்கு தோணுமாயா?
ஏய்
யோ குட்டி
இல்லை
குரங்கு எங்க பாக்குறியா?
கொடுக்க.
சரி, இப்போ அது கொடுக்க சொல்ல கொடுக்குறேன்.
ஏய்
ம்
இப்போ அந்த குரங்கு சொன்னீங்களே அட்டகாசம் வந்துன்னு,
ஆ
ஆமா
எங்க இருக்குது அது?
நேரா பாத்தியா? இரு ஏய் குரங்காட்டி நேரா பாத்தியா?
தள்ளி தள்ளி ஓய்ந்தா. ஆ இல்லை பார்த்தேன்.
பாத்தியா?
ஆ ஆ
இல்ல. இந்த பக்கம் பாரு, இல்ல.
இல்லை இல்லை
இந்த பக்கம் பாரு, இப்படி திரும்பி பாரு. இதே தான் இதே தான்.
பொல்லாத குரங்கா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏய், இதை எடுத்து தோல் மேலே வச்சுக்க உசாரா. நான் எந்த நான் திண்டு குரங்கு, கடா குரங்கு, பொட்டை குரங்குலாம் அடக்கினேன். இந்த குரங்கு அடக்க மாட்டேனா? ஏய் பிரேமே,
அட வருகிறேன், உனக்கு கொண்டாந்து தேடுகிறேன்.
தயவு செய்துங்க வா.
ஆ
குரங்கு பிடிக்கணும்னா அதனாண்ட அதை அதாண்ட போகணும்னா பக்குவமா ஒவ்வொரு பொருளை எந்த பொருளை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்து பழகி தான் அந்த குரங்கு பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஏன்னா நீ ஆதிலிருந்து பிடிச்சிங்கிற
ஆதிலிருந்து பிடிக்கலடா. பார் கொடுக்கட்டா?
வா குடு.
அடப்பா, ஐயோ
நாட்டுல எவனோ சாவறாடா, நீ சாவாதுக்கிறியாடா? நீங்க சொல்லுங்க மாமா, குரங்கல் பூ மாலை குத்தாது என்ன பண்ணுவோம்? ஆடா கம்ஜாதி போறதுடா.
இரு, அந்த ஒவ்வொரு பூ பூவா எடுத்து மேலே தொடச்சி வேற போட்டுறாடி. அந்த பூவே என்ன வேலை, அதை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை பணம் கொடுத்து எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி வந்திருப்பாங்க. நம்ம ஏதோ பக்தியாக நினச்சி அது கழுத்தில் போடலான்னு போட்டால் கொஞ்ச நேரத்தில் ஒதிரி தள்ளி பிடிச்சாடா.
ஏய் அது கல்வோடைய குரங்கல் பூ மாலை கொடுத்தா அந்த கெத்தா ஆகும். அது நீ ஆதில இருந்தாலும் பிடிக்கிறா, அது உனக்கு பெருமை தெரியுதா?
ஆ இல்லை, ஒரு பக்தியில் போட்டால் அது பணிவாக வரும், கட்டுப்பட்டு பக்திக்கு.
சரி வேற எதுனா கொடு.
டேய் வாடா மன்மதா வாடா.
டேய் பிரேம, கொம்பு தான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே, வாயாடா.
ஓ அதுதான் தேர்ந்து கிடக்குறேன்.
ஆ நீ ஓங்காத.
யோ சீக்கிரம் புடி, என்னையா பண்ற?
ஏய் ஏய் போனது வேணா வாழை இங்க பார், பிடிக்கிட்டா?
புடி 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 புடி.
நான் பிடிக்கலடா, குரங்கு பிடிக்கிறதுக்கு அதுக்கு தின்பண்டம் கொடுக்குறேன்.
ஏ புடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு. ஆ ஆ
ராம் ராம் ராம்.
குசும் போச்சு. ஓய் ஓய் ஓய்
குரங்கு போடுறா தேங்காய் வாயாலேயே துண்ணுது.
பின்ன வாயால் தின்ன சூத்தாலே தின்ன. யோ என்னையா பேச்சு பேசுற நீ?
அடா மகட்டே, அடா மகட்டே, டேய் நீ தானே நான் கொடுத்தேன் தேங்காய், நீ போய் கேள்றா கேள்றா, குடு குடுன்னு கேள்றா.
ஏ ஓ ஆமா ஆமா. யோ அது எங்கெங்க எடுத்து
டேய் நீ கேள்றா, கேளு கேளு, கிட்ட போய் கேள்றா.
ஏய் ராமா குடுக்காரே கிட்ட போய் கேட்டாடா.
ஏய் அது உங்ககிட்ட கிடந்த விட அப்படியே குத்திருப்பேன். வர்ற அப்படியே டேய் இந்த குரங்கு சேட்டை அதை விட்டு போய்கிட்ட பத்தியா?
ஏய் அது வயிற்றுக்கு ஒத்துக்கல் பழுக்குதுடா, பேதி ஆகுது அதுக்கு.
வாழ் வாழ்றே வாழ்றே வாழ்றா.
கம்மியாடி பையா நீரும் பேனை வச்சுக்கிட்டு
ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ. ஏய் நடு தலையில மூத்திர பையா அதை ஓரமா பேசிக்கிட்டாடா.
என்ன பஞ்சா மூத்திரமா இதா? ஐயோ ஒரு கப் அடிக்குது.
அப்படியே எத்துமா உன் சின்ன போனாண்ட காட்டு சிறப்பா.
யோ எனக்கு கல்யாணமா ஒண்ணு நான் சொன்னீங்க, எனக்கு சின்ன பொண்ணுன்னு வேற சொல்றேன். யார் நீ?
டேய் பிடிக்கணும், நீ இந்த பக்கம் நின்று ராம் ராம் ராம்னு பஜனை பாடணும்.
பிடிக்கணும். ஏ பஜனை பண்ணணும்.
நீ பஜனை பாட வேணாம், ஸ்ரீ ராம் ராம் ராம்னு அப்படி வணங்கினே நீ அந்த பக்கம் போ.
ஏ ஏ
நான் பின்னாலேயே போய் முதல்ல வாழை பிடிக்கிறேன்.
போய் வாழை பிடிக்கிற.
நான் வாழை பிடிக்கிறேன், நீ
ஆ நான்
ஏய்
இந்த கோலை பிடிக்கணும். அப்புறமா
சரி.
ஆ நீ வணங்க. ராம் ராம் ஆ ஜெய் ஸ்ரீராம், ஆ ஜெய் ஸ்ரீராம், ஆ
ராம் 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 ஜெய் ஸ்ரீராம்
வாழை வாழை.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம் விடாது.
என்ன காலை தூக்குறியா?
அப்படியே அப்படியே டேய், அந்த கட்டியாத்தா கோலு தான் இல்லை.
ஓ சோக புஷ்டியா பாருங்க. உங்ககிட்ட நிறைய உங்ககிட்ட நிறைய கத்துக்கணும் நானு.
அந்த பக்கம் வா, கீழே வை. கிட்ட டேய், இந்த கோடியா இருக்கு அப்படி சண்டா வைடா. உனக்கு அது அப்படியே தான் வை.
இப்படி வா, போயிட்டு வா.
ஆ பாப்பார், இந்த கோலை எடுத்து தோல் மேல வைக்கணும். ஏய் ஏய் ஏய்,
ஐயா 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 என்னையா பண்ணுங்க?
கோலை எடுத்து தோல் மேல அவன் தோல் மேல வைக்க சொல்லு. பட்டு போடு. ஏய் ஏய் ஏய், வாழை அறுத்து விடுவான் ஜாகிரதை.
யோ என்னையா பிடிக்கிற நீ?
அப்புறம் மொட்டை வாழை குறைக்கணுவாங்க.
யோ
ஓ ஆ, இந்த கோலை எடுத்து உந்தோல் மேல வை, உந்தோல் மேல வை. ம், பின்னாடி ரெண்டு பக்கம் கை உள்ள பொட்டி வாழை அறுத்து போடுங்க. அந்த பக்கம் திரும்பி முதல்ல சபையில் ஒரு வணக்கம் இந்த பக்கம். அதே இந்த பக்கம் திரும்பி உன்ன மாதிரியா இருக்குது பாரு, அதுக்கு ஒரு வணக்கம் போடு.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
டேய் டேய், நல்லா வந்துருடா வாயில. டேய் உன்னையா வணங்குதே, அங்க பாடுறா.
ஆ அடே ஆமா
இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு திசையை வணங்கிட்டேன். ஒருத்தர் அமுத்துறாரு, ஒருத்தர் ஊதுறாரு, ஒருத்தர் அடிக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு வணக்கம் போடு. முதலுக்கே மோசமா போச்சுடா.
பெட்டிக்காரா இந்த உசர பாரு, அப்புறம் மொறி ஊத்த கணக்கு தான் உங்க கணக்கு.
டேய், எண்பதாயிரம் ரூபாய் கோவிந்தா.
ஏய் பிரேம, அந்த சிரியே இல்லைன்னு வச்சுக்கா.
ஓ வச்சுக்கோ, அது வாயினாலே பெரிய வேலையாகுது. அதுக்கு அதுக்கு ஓ அதுக்கு காப்பாற்ற பெரிய வேலையாகுது. இது திருப்பி எப்படின்ற
அத உக்காந்துக்காரு, அது உக்காந்துக்கிறார், செப்பல் வாங்க போட்டு உக்காந்துக்கிறார் பாரு. அவருக்கு ஒரு வணக்கம் போடு. ஐயோ அட பாருங்க, கொத்தாத்து கந்துச்சுடா.
கட்ட கட்ட கட்ட.
ஐயோ மாணவரே கைக்கிறோம் பாருங்கோ. ஏன் நீ அந்த கோலை கொடுத்த?
ஓ குரங்கிட்ட போயிட்டா அப்படிதான் இருக்குன்னா ஒத்துக்கிட்டு போற குரங்கு
அது
அது அப்பப்ப
இனிமேல்
ஐயோ ஐயோ
நாத்தோட அது நாத்தோட டேய் குத்துனா வர அதுக்கு குரங்கு.
வயது நானே நீ நான் எத்துமா அது குரங்கு எடுத்து போச்சா?
டேய்
ரெண்டு பேரும் வணங்குனி இன்னொருத்தரியா ஓர வஞ்சனை தானே அது.
ஒன்றும் தரல.
கணக்கா போடு. டேய் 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 வாயில கடிக்குதுடா.
பின்ன வாயில சூத்தல கடிக்க
டேய் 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 ஐயோ வாய்க்கு ஆப்பிள் டேய், அது பல்லு இந்த சின்ன சின்ன பல்லு. எப்பா சேர்த்தா.
நான் கர்ணத்தை போத்த இப்பதான்
ஏய் கரண்ட் போட்டுறாது.
கணக்கு பாத்தி கணக்காயிட்டு போது.
டேய் எட்டுமே போடுறா ஓட்டு. கோலை எடுத்து தோளில் வைத்தது.